நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கரீபியன் தீவு, பைரட்ஸ் ஆஃப் the Caribbean படம்லாம் எடுத்தாங்க பார்த்தீங்களா, இந்த கடற்கொள்ளையர்கள் பற்றி. அந்த தீவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தீவான கியூபாவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கியூபா அப்படின்னு சொன்னாலே நமக்கு எல்லாருக்கும் ஃபிடல் கேஸ்ட்ரோ, சேகுவேரா, இந்த ரெண்டு பேர் கட்டாயம் ஞாபகத்துக்கு வருவாங்க. இப்போ நம்ம அண்மையில் இந்த மியான்மர், தாய்லாந்து இங்கே நடந்த நிலநடுக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாருக்கும் ரொம்ப வருத்தமான விஷயம். நம்ம முதல்ல நம்ம வருத்தத்தை நம்மளும் தெரிவிச்சுட்டு இதை எப்படிலாம் தவிர்க்கலாம் அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் யோசிக்கிறோம். நான் பேங்காக் தாய்லாந்து போய் வந்தேன் பார்த்தீங்களா. நான் அங்கே பார்க்கும்பொழுது நம்ம இந்தியாவை கம்பேர் பண்ணி ரொம்ப கொஞ்சம் என்ன சொல்கிறது, நம்ம ஏன் இந்த மாதிரியான ஒரு கட்டடங்கள்லாம் நம்ம இன்னும் கட்டலை அப்படின்னு நானே பேசியிருக்கேன். ஆனால் இப்போ யோசிக்கிறேன், அந்த மாதிரி கட்டடங்கள் வேணாமே அப்படின்னு நமக்கு தோண வருது. ஏன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் மிக உயரமான கட்டடங்கள் அதிகமாக இந்த பூமியில் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும் பொழுது கட்டாயம் அதற்கான எதிர்விளைவு தான் இந்த நிலநடுக்கம் அப்படின்னு நான் என் அறிவுக்கு எட்டினதை கவனிக்கிறேன். சரி, நம்ம கதைக்கு வருவோம். கியூபா ஏன் இந்த விஷயத்தை சொல்லிட்டு கியூபாவோட நான் இணைச்சு பேசுகிறேன்னா, கியூபாவில் ஒரு பெரிய வளர்ச்சிகள் இல்லை அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். தற்போது வரை அங்கே வின்டேஜ் கார் இதெல்லாம் தான் பயன்படுத்துகிறாங்க. பெரும்பான்மை விவசாயம், உழவு சார்ந்த ஒரு வாழ்க்கை முறை. பணத்திற்கு பெரிய அளவில் அங்கே ஒரு மதிப்பு கிடையாது. அதற்கு மாறாக உழவு, அவங்களுக்கு தேவையான உணவுகளை அவங்களே வந்து உழவு பண்ணிக்கிறாங்கன்ற செய்தி. இது எல்லாத்தையும் நான் புத்தகத்தில் படித்தது. அதுக்கப்புறம் காட்சியாக இந்த பேக் பேக் குமார் அப்படின்னு ஒரு நண்பர், யூடியூபர், அவர் எக்ஸலண்ட்டாக அவருடைய வீலாக்லாம் நல்லாவே இருக்குது. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு கரீபியனில் இருக்கக்கூடிய ஒரு 6 நாடுகள் பயணம் பண்ண அந்த காட்சி பதிவு கிட்டத்தட்ட 2 நாளாக பார்த்துட்டு இருந்தேன். முழுக்க முழுக்க அங்கே இருக்கக்கூடிய உணவு பழக்கங்கள் அதிகமாக வந்து இந்த வாழைக்காய் சிப்ஸு, அதுக்கப்புறம் நான் பெருசாக கவனிச்சதில் மிளகு இல்லாத உணவு, அப்புறம் அவங்க காரத்துக்கு வேறு ஏதோ ஒன்று பயன்படுத்துகிறாங்க, அப்புறம் கோழி அவங்களுக்கு தேவையான சிக்கன்லாம் அவங்களே வளர்த்து அவங்களே வேணுங்கும்போது எடுத்து சாப்பிட்றாங்க. அப்புறம் அவங்களுடைய அந்த உணவு பழக்கங்களில் இந்த மீன் மிக முக்கியமான ஒன்றா இருக்குது. இதெல்லாம் அந்த வீடியோஸில் அவர் அந்த வீலாகில் என்னால் பார்க்க முடிஞ்சது. அப்புறம் கியூபா அப்படின்ற அந்த ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சேவுடைய வரலாறு நமக்கு எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்ச செய்தி தான். சே வந்து அமெரிக்காவை எதிர்த்தார். ஏன் எதிர்த்தார் அப்படின்னு சொன்னால், அந்த அமெரிக்காவானது தெற்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்களுடைய உழைப்பை திருடி வேறொரு மக்கள் வந்து அதே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பணக்காரர்கள் வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்களே, இது ஒரு பக்கம் மட்டும் வளர்ச்சியாக இருக்கு, இதெல்லாம் எதிர்க்க பிறந்த சித்தாந்தம் தான் கம்யூனிசம், மார்க்சியம், இது எல்லாமே. இதுதான் கியூபாவுடைய ஒரு சுருக்கமான ஒரு வரலாறாக நம்ம கவனிக்கலாம். அப்புறம் இந்த கியூபாவுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொலம்பஸ் என்ற ஸ்பானிஷ் ஒரு மெர்ச்சன்டைஸ், ஒரு வணிகர் வந்து 1492 கியூபாவை கண்டுபிடிச்சி கிட்டத்தட்ட ஸ்பானிஷ் ஆட்சியானது ஒரு 400க்கும் மேற்பட்ட ஆண்டுகள் அங்கே ஆட்சி செய்கிறாங்க. அதுக்கு பிறகு அமெரிக்கா வந்து கியூபாவை கைப்பற்றி அவங்க ஆட்சி செய்கிறாங்க. அதன் பின்பு பட்டிஸ்டா என்ற ஒரு நபர் கியூபாவை சார்ந்தவர் தான், ஆனாலும் அவர் அமெரிக்காவின் கைக்கூலி என்று ஃபெடரல் கேஸ்ட்ரோ அவர்களால் எதிர்க்க, என்ன சொல்றது, இவங்க ஃபெடரல் கேஸ்ட்ரோ எதிர்த்த நிலையில தான் சேகுவேரா வந்து இவங்க கூட சேர்றாரு. யார் கூட? ஃபெடரல் கேஸ்ட்ரோ கூட. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பட்டிஸ்டாவுடைய ஆட்சியை தகர்த்தெறிந்து தற்போது ஒரு கிட்டத்தட்ட கியூபாவில் ஒரு 49 வருஷமாக அந்த கம்யூனிஸ்ட் ஆட்சியானது இருந்துச்சு. அவங்க பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, கியூபாவில் எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்கணுன்ற ஒரு முக்கியமான விஷயம். அது போல தான் மக்கள்கிட்ட யார்கிட்டலாம் மிக அதிகமான நிலங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் பிரித்து அனைவருக்குமா ஒரு பொது உடைமை சிந்தனைக்கு கொண்டு வந்தாங்கன்ற ஒரு செய்தி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி தான். அப்புறம் கியூபா விடுதலை அடைந்த பின் அந்த கியூபாவின் விடுதலைக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்த சேகுவேரா அவர்கள் அவருக்கு கிடைத்த தொழில்துறை அமைச்சர் பதவியை கூட வேணான்னு சொல்லிட்டு, என்னுடைய இலக்கு என்பது புரட்சி சார்ந்தது, நான் ஒரு இடத்துல இருக்க மாட்டேன், எங்கெல்லாம் ஒடுக்குமுறை நடக்குதோ அங்கெல்லாம் என் கால்கள் பயணிக்கும் என்றவர் தான் சே அவர்கள். காங்கோன்ற ஒரு நாட்டுக்கு போகிறாரு. அடுத்து அங்கே போய் புரட்சி செய்யலாம், மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யலாம் அப்படின்னு போகிறாரு. ஆனால் அவருக்கு போதுமான ஒரு அந்த இடத்துல ஒரு சப்போர்ட் கிடைக்கல. இதை நன்கு உணர்ந்த ஃபெடரல் கேஸ்ட்ரோ அவர்கள் சே நீ அங்கே போக வேணான்னு எவ்வளோ தடுத்தாலும் அவர் கேட்கல, அவர் போயிட்டார். அப்புறம் பொலிவியா போகிறாரு. பொலிவியா மக்களுக்கு உதவி செய்யலான்னு போகிறாரு. பொலிவியாலையும் அவருக்கு இவர் எங்கெங்கெல்லாம் பயணம் பண்ணுறாரோ இவரை சிஐஏன்ற ஒரு அந்த அமைப்பு, கிட்டத்தட்ட அமெரிக்கா சார்ந்த அந்த அமைப்பு இவரை கண்காணிச்சுட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே பொலிவியா அரசாங்கத்தினால இவர் வந்து கைப்பற்றப்பட்டு ஒரு பள்ளியில் சுடப்பட்டு அவர் சாவறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அங்கே பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர்கிட்ட கேட்டிருக்காரு, உங்கள் பள்ளி ஏன் இவ்வளோ மோசமாக இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சே அவர்கள் ஒரு மருத்துவர், நல்ல வசதியான குடும்பத்தை சார்ந்தவர். ஒரு வருஷம் பைக்கில் பயணம் பண்ணியிருக்காரு அவருடைய நண்பரோட. அந்த ஒரு வருஷ பயணம்தான் சே அவர்களை இந்த உலகம் ஏன் ஒரு பக்கம் வசதியானவர்கள் மறுபக்கம் ஏழ்மை ஏன் இப்படி இருக்குது அந்த வினா எழுவதற்கு அடிப்படையாக இருந்தது பயணம் என்பது. அப்படி கியூபாவுடைய வளர்ச்சிக்கு சே அவர்கள் எந்த அளவுக்கு முக்கியமோ சேவுடைய இந்த சிந்தனைக்கு பயணம் என்பது மிக முக்கியமாக இருக்கிறது. தற்போது வரை கியூபாவில் வளர்ச்சி பெரிதாக இல்லாவிட்டாலும் அங்கு ரொம்ப வயசான மக்கள் இருக்கிறாங்க. அப்படின்னு என்ன செய்தின்னா, மிக நீண்ட நாள் உயிரோடு இருக்கிறாங்க. அவர்களுக்கான உணவை அவர்களே உழவு செய்து பகிர்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு காட்சியெல்லாம் இந்த நண்பர் அந்த வீலாக் பண்ண குமார்ன்றவர் அவருடைய காணொலிகளிலிருந்து பார்க்க முடிஞ்சது. நண்பர்களே, கரீபியன் அந்த தீவுகளின் கூட்டமைப்பு தான் கியூபா. அங்கு முன்பு வாழ்ந்தவர்கள் இரண்டு பழங்குடிகள், அதற்கு பின்பாக ஸ்பானிஷ், அதுக்கப்புறம் அமெரிக்கா, அதுக்கப்புறம் பட்டிஸ்டா, அப்புறம் இப்போ இருக்கக்கூடிய நீங்கள் இந்த ரோல் காஸ்ட்ரோ அவரோட ஃபெடரலுடைய தம்பி அவர்களுடைய ஆட்சி காலம், இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம். தற்போது வரை கியூபாவில் மிகப்பெரிய ஒரு அமெரிக்க நிறுவனங்கள் இல்லாதது கியூபாவிற்கு நன்மையே என்று அங்குள்ள மக்கள்கள் அதை கவனிப்பதை அறிய முடிகிறது. ஓரளவுக்கு கியூபா அதன் வளர்ச்சி, சே ஃபிடல் காஸ்ட்ரோடைய நட்பு, அப்புறம் சே ஒரு மருத்துவர் குடும்பத்தை சார்ந்தவர், எந்த அளவுக்கு அவர் புரட்சியின் மீது ஒரு தாகம் கொண்டவராக இருந்தார், தன்னுடைய மரணிக்கும் தருவாயிலும் பள்ளியினுடைய இந்த நிலைமை குறித்து வருத்தப்பட்ட சேவினுடைய ஒரு உன்னதமான அந்த சிந்தனையை அறிய முடிகிறது. நன்றி, வணக்கம்.